அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னையில இருந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் ஆறாம் தேதி நடந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா திரும்பவும் நம்மளுடைய சொசைட்டி மொத்தமாக ஸ்ரீலங்காவே கொஞ்சம் ஆச்சரியப்படுறதுக்கும் கோவப்படுறதுக்கும் என்னடா நடந்திருக்கு சொல்லி தொலைங்கடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதே மாதிரி தான் காத்தாங்குடியில ஒரு மத்ரஸாவில் பாத்ரூமுக்குள்ள இருந்து ஒருத்தர் தூக்கு போட்டாரு அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா மயங்கி விழுந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பையன், முசப் அப்படிங்கிற பையன், ஞாபகம் இருக்கா? பதிமூன்று வயது மாணவன். அவர் வந்து ரெண்டு மாதங்கள் தான் மத்ரஸாக்கு சேர்ந்து அக்கறை பற்று சாய்ந்த மருதை சேர்ந்த சிறுவர். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அவருக்கு பாம்பு கடிச்சிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு விடிவெள்ளி செய்தித்தளம் அன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டிக்கலே எழுதியிருந்தாங்க. வீடியோ நான் கீழே வேணா போடுறேன், போய் பாருங்க. என்ன பண்ணாங்க, தலையில தொப்பி போடாம சூப்பேஞ்சா அப்படிங்கிறதுக்காக அடிச்சு போட்டாரு. அதுக்கப்புறம் அடிச்சு வளர்த்தாட்டி வச்சிருக்கேன்னு அந்த மத்ரஸாவினுடைய அதிபர், குறிப்பிட்ட பேருடைய அந்த மௌலவியோட பேரை நான் இப்ப சொல்ல விரும்பல, இன்னும் கேஸ் போயிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்படிதான் அடித்து ஆளை வந்து அடிச்சு வளர்த்தாட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி போய் போயிட்டு இருக்கு கதை. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து மௌத்தா போறாரு. இந்த பிரச்சனை பெருசா போச்சு. கிட்டத்தட்ட மௌலவி அந்த பா அந்த அந்த மத்ரஸாவில் ஓதி கொடுக்கக்கூடிய மௌலவி உட்பட இன்னும் நிறைய பேர், அந்த சிசிடிவி இருந்துச்சு இல்லையா ம மத்ரஸாக்குள்ள, அதை டிலீட் பண்ண ஆட்கள் வரைக்கும் அந்த கேஸ்ல வந்து இன்வால்வ் ஆகி அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. கடைசி வரைக்குமே அந்த சிசிடிவி காணொலியை நாங்கள் கொழும்புக்கு அனுப்பியிருக்கோம், மொரட்டோ யூனிவர்சிட்டிக்கு அனுப்பியிருக்கோம், பகுப்பாய்வு செய்வதற்காக அனுப்பியிருப்போம்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் என்ன இருந்துச்சுன்னு இந்த ரெண்டு வருஷமா இது வரைக்கும் லீக் பண்ண விடலை. கடைசியில் அந்த பையனுடைய மரணத்துக்கு நிஜமாவே என்ன காரணம்னு தெரியல. பன்னிரெண்டு வயது மாணவன், பதிமூன்று வயது மாணவர்கள் தூக்கு போடணுன்ற மனநிலைக்கு எப்படி வருவாங்க? அவங்களுடைய உலகமே வேறு. தூக்கு போடுற மெத்தட் தெரியுமா அவங்களுக்கு? முதல்ல இப்படித்தாண்டா தூக்கு போடணும், எனக்கு ரொம்ப மனநிலை சரியில்லை, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன், ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு போடுறதுக்கு கரெக்டா அந்த தூக்கு போடுற எங்களுக்கே தெரியல எப்படிடா தூக்கு போடுறது, எப்படிடா மடிக்கிறது, எப்படிடா கட்டுறதுன்னு சொல்லிட்டு நாமளே அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இறைவன் பாதுகாக்கட்டும் வரும்பொழுது நம்ம எப்படி பண்ணலான்னு நமக்கே தெரியாது. கரெக்டா அதை முடிச்ச போட்டு பாத்ரூமுக்குள்ள போட்டு இது பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு வருஷம் கடக்க போகுது. இந்த அது அடுத்த மாசம் ஆறாம் தேதி வந்துச்சுன்னா ரெண்டு வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு. அதுக்கு விடையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. பேசப்பட்டுச்சு, அப்படியே அமர்ந்து போயிருச்சு. இது ஒரு கதை. ரெண்டாவதா இப்போ பன்னிரெண்டு நாட்களுக்கு முன்பாக இந்த சம்பவம் நடந்திருக்கு. நீங்க நினைச்சிருப்பீங்க ஏன் இவங்க பேசல, ஒருவேளை இவங்களுடைய சொசைட்டிக்குள்ள நடந்ததுனால அதை மறைக்கிறதுக்காக இவங்க பேசாம இருக்காங்களா? அப்படிலாம் கிடையாது. இதுல ரெண்டு விஷயத்துக்காக நான் பேசல, கரெக்டான டீட்டெயில்ஸை கொஞ்சம் எடுத்துட்டு பேசலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான். இந்த திரும்ப ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு. பன்னிரெண்டு வயது மாணவன் ஷஹதி அப்படிங்கிற மாணவர், இவருடைய இறப்பும் மர்மமான மிஸ்டீரியஸான ஒரு டெத். அதாவது கிரிமினாலஜி ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும் பொழுது இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, இப்படி நடந்திருக்கே, எப்படி அக்செப்ட் பண்ணுறது அப்படின்னு நமக்கு தோணும். அதாவது கடந்த அக்டோபர் முப்பத்தி ஓராம் திகதி இந்த மாணவர் வந்து தன்னுடைய தந்தை பெற்றோர்கள்லாம் பேசிட்டு தான் இருந்திருக்காரு. மூன்றாம் தேதி இறந்து போயிருக்காரு. இதுக்கு இடையில இந்த ம இந்த பையன் இருக்கார் இல்லையா ஷஹதி, இந்த ஷஹதி வந்து இறந்து போயிட்டு மௌத்தா போய் இன்னைக்கு வந்து பன்னிரெண்டு நாள் ஆகிருச்சு. இப்பதான் இந்த விஷயம் ஏன் வெளியே வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னன்னா அந்த மதரசாவினுடைய நிர்வாகம் இது வரைக்கும் வாய் திறக்கல. மதரசா அந்த பையனுக்கு ஓதி கொடுத்த உஸ்தாது கூட மையத்துக்கு போகல. கால் பண்ணா நான் உட்பட நான் என்ன உங்களுக்கு தெரியும் மதரசா, அதாவது ஆஹ் ஜமாலியா அரபிக் காலேஜ் இருக்கு சில்மியாபுரையில. சில்மியாபுரையில என்னுடைய உறவினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நேற்று மூன்று பேருக்கு நான் வந்து கால் பண்ணி அந்த நிர்வாகத்தினுடைய பணிப்பாளருடைய நம்பரை நான் எடுத்தேன். எடுத்து கால் பண்றேன் கால் பண்றேன் மெசேஜ் கூட போட்டேன். இப்படிதான் டீட்டெயில் கொஞ்சம் தெரியணும், ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. இது எனக்கு மட்டும் தான் நினைச்சேன், பார்த்தா எல்லாருக்குமே இதான் நடந்திருக்கு. உங்க சைட்ல மிஸ்டேக் இல்லைன்னா நீங்க வந்து தகவல் கொடுக்கணும், அது உங்களுடைய கடமை. இது உயிர் சம்பந்தப்பட்ட விடயம். இப்போ இதை வந்து அடிச்சு பிடிச்சி இப்படி ஒன்று நடந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு லைக்குக்காகவும் வியூஸுக்காகவும் பேசுறாக்கள் நாங்க கிடையாது. இது நடந்து பன்னிரெண்டு நாள், இது கொதிச்சு கொதிச்சிருக்கு. இப்போ மூணு நாட்களாக இன்னும் கொஞ்சம் தெளியட்டும், தெளிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப லேட்டாகி நான் போடுற வீடியோ. எனக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டாங்க இது. அவன் நான் போடுற காரணம், நான் சில விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை போடுறேன். ஷஹதி ஆலியலை சேர்ந்த ஒரு பையன், பெற்றோருக்கு மூன்று பிள்ளைகள்ல ரெண்டாவது பையன். இவனை வந்து ரெண்டு வருஷமா அந்த சின்ன பையன் ரெண்டு வருஷமா வந்து இந்த காலேஜில் வந்து ஓதுறதுக்காக போடுறாங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி பத்து நாள் லீவு கொடுப்பாங்க. நார்மலி அவங்க தப்பு செஞ்சா மதுரசால உள்ள எல்லா ஹசரத் மாதிரி மாதிரி அடிப்பாங்க. அதை பெருசா அந்த பையன் எடுத்துக்கிறதும் இல்லை. ஆனா நான் இன்னொரு சைடால வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன், அந்த பையனுக்கு லைட்டா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா அவருக்கு வந்து அவர் அவர் சூப்பைவாரு, அதனால அவர் டைப்பர் யூஸ் பண்ணுவாரு. அது வந்து எல்லாரும் இப்போ அங்க உள்ள மதரசாவினுடைய மாணவர்கள் அவர் கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்களே, என்னடா இந்த வயசுல டைப்பர் போட்டிருக்க, பெம்பர்ஸ் போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, போட்டிருக்க அந்த மாதிரி கிண்டல் பண்ணுவாங்கன்னு எனக்கு சில வாய்ஸ் நோட் வந்தது. நான் அதெல்லாம் ஒளிபரப்ப நான் உங்களுக்கு விரும்பல. இது உண்மையா பொய்யா? இங்க என்னன்னா மதரசாவிற்கு வந்து குற்றம் சொல்லி நான் அந்த வீடியோ போடல, இந்த சைடும் நான் வந்து சொல்லல. எது உண்மைன்னு இறைவனுக்கு தான் தெரியும். மது மதரசா நிர்வாகம் வந்து சொல்லணும் இதுல. இப்போ என்னன்னா நான் வந்து சில்மியாபுரியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையினுடைய ஒருத்தர் ஒருத்தருக்கு அங்கே கால் பண்ணி இங்கே நிர்வாகத்தினுடைய நம்பர் கேட்டு கால் பண்ணி ஆன்சர் பண்ணலை. இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு கால் பண்ணி சரி அவங்களே என்ன சொல்றாங்கன்னா மதரசா நிர்வாகமே சொல்றாங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்ன எக்ஸாக்டா என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இரண்டு வருடங்களாக ஓதக்கூடிய மாணவன் ஷஹதி பத்து ஜூஸை வந்து மனனம் பண்ணியிருக்காரு. ரெண்டு மாதங்களுக்கு ஒருக்கா லீவுக்கு போற பையன், பன்னிரெண்டு வயது ப பன்னிரெண்டு வயது பையன், நல்ல அன்பான ஒருத்தர். அவங்களுடைய பெற்றோர்களும் இந்த பையன் நல்லா ஓதணும், எதிர்காலத்துல ஒரு ஆலிமாக வரணும்னு கனவு கண்டு கொண்டு போய் சில்மியாபுரையில அங்கேருந்து இங்கே வந்து கொஞ்சம் தூரம் தான், எல்லாம் ஒரே டிஸ்ட்ரிக்ட் தான் நினைக்கிறேன், பதுல டிஸ்ட்ரிக்ட் தானே.
அப்போ சேர்த்திருக்காங்க. அப்போ நார்மலா இவங்க கால் பண்ணி அங்க பேசுவாங்க. இதுல இந்த மத்ரஸாவினுடைய, அதாவது ஜமாலியா அரபிக் காலேஜ், இப்ப நீங்க கேட்பீங்க எப்படி எங்களுடைய மத்ரஸாவை நீங்க இப்படி பேசுவீங்களா கேட்க வரக்கூடாதுங்க. இங்க நிறைய மீடியாஸ் வந்து நியூஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் எல்லாருடைய ஸ்கிரீன்ஷாட்டை நான் சைட்ல போடுறேன். போட்டதுக்கு அப்புறம் தான் நான் மென்ஷன் பண்ணி பேசுறேன். அதையும் தாண்டி நீங்க பேசக்கூடாதுலாம் சொல்லக்கூடாது. யாரும் வந்து இங்க சொல்லவும் கூடாது, விரல் நீட்டவும் கூடாது. ஏன்னா உங்களுடைய சைட்ல நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. நீங்க கண்டிப்பா நீங்க மீடியாஸுக்கு, நீங்க மக்களுக்கு, அவங்களுடைய பெற்றோருக்கு என்ன நடந்துன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இங்க நடந்திருக்கிற விஷயம் வந்து சந்தேகத்தை கிளப்பக்கூடியதாக இருக்கு. இது உண்மை, இது பொய்ன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா என்னையும் மீறி என்னுடைய நாவையும் மீறி நான் ஒரு ஒரு தகவலையாச்சும் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த பாவம் எனக்கு தான். நடந்ததை தான் நான் கரெக்டா சொல்ல போறேன். இந்த சோசியல் மீடியாவில் ரொம்ப பாப்புலரான ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சர் இருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ஷாதியினுடைய தந்தை, ஆமா ஷாதியினுடைய தந்தைக்கு கால் பண்ணி இன்னைக்கு கதைச்சிருக்காரு. அதுல இருந்து எடுக்கப்பட்ட டீட்டெயில்ஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னும் சில விஷயங்களை நான் உங்களுக்கு சேர்த்து வந்து சொல்ல போறேன். அதாவது லாஸ்டா ஷஹதீனுடைய தந்தை வந்து அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து கால் பண்ணி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பதினோராம் மாசம் முதலாம் தேதி வந்து கால் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாம் தேதி இரவு வந்து மகனுக்கு ஓதி கொடுக்குற மௌலவி வந்து பேசியிருக்காரு போல. பேசி இது பண்ணியிருக்காங்க. நார்மலி ஒவ்வொரு நாளும் கால் பண்ணி பேசியிருக்காங்க. மூணாம் தேதி கரெக்டா பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை, சொன்ன மாதிரி தான் பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி மூணாம் தேதி காலையில ஆறு பத்துக்கு உங்களுக்கு கால் வந்திருக்கு பெற்றோர்களுக்கு. இப்படித்தான் உங்களுடைய மகனுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க வாங்கன்னு கால் பண்ணியிருக்காங்க. சரி வாங்கன்னா எங்க போயிருக்காங்க? ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு இவங்க ஆலியல இருந்து இங்க வந்திருக்காங்க, நுவரெலியா ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. நான் நினைக்கிறேன் சில்மியாபுரிலேருந்து நுவரெலியாக்கு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். எனக்கு தெரியும், நான் அந்த ஏரியாவில் நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். சில்மியாபுரம் ஏரியாவும் எனக்கு நல்லா தெரியும், அது மதுரசாவே எனக்கு தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் புத்தகம் கொடுக்க போனோம் இல்லையா பாதினாவல ஸ்கூலுக்கு, அங்கே அந்த சில்மியாபுரில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஸ்கூலுக்கும் போயிட்டு அந்த ஏரியாலாம் பார்த்துட்டு தான் வந்தேன். அப்போ அந்த லொக்கேஷன் எல்லாமே நல்லாவே தெரிஞ்ச ஏரியா தான். இந்த ஃபுல்லாக சொந்தக்காரங்க ஃபுல்லாக அங்கே தான் இருக்காங்க. அவங்களுடைய தகவல்கள் எல்லாம் பேசி வச்சு தான் எல்லாத்தையும் சேர்த்தா நான் அந்த காணொலியில் வந்து பேசுகிறேன். இப்போ இவர் தந்தை என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்ஃபர்மேஷன் போனோடனே மனைவியை வீட்டில் விட்டுட்டு இவர் வந்திருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. ஹாஸ்பிட்டல் மோச்சரியில தான் பையனை பார்த்துருக்காரு மௌத்தா போன உடனே. இப்போ இவர் கேட்குறாரு, இப்போ அந்த இன்ஃப்ளூயன்சர் அந்த தந்தை கிட்ட கேட்குறாரு, சரி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கான்னு கேட்குறாரு. அவர் சொல்றாரு என்னன்னா, சரி தூக்குல தொங்கினாங்கன்னு சொல்றாங்க. அதாவது எப்படின்னா நாலு மணிக்கு தஹஜத்துக்கு எந்திரிப்பாங்களாம் பசங்க எல்லாம். அறுபது பேர்கிட்ட ஓதுற மத்ரஸாவும் அது. நாலு மணிக்கு எந்திரிச்சு இவர் குளிக்க போனாராமா. குளிக்க போனதுக்கு அப்புறம் டீ குடிக்க தேடும்பொழுது ஆளை காணல. அதுக்கப்புறம் பார்த்தா பாத்ரூமுக்குள்ள இருந்தாங்கன்னு. சரி நீங்க பாத்ரூமுக்குள்ள இருந்து அந்த பையனை எடுக்கும் பொழுது அந்த தூக்குல தொங்கில இப்ப இப்பதான் எல்லார்கிட்டையும் மொபைல் இருக்கேங்க, டக்குன்னு இப்போ பேசுறதே டக்குன்னு ரெக்கார்ட் பண்ணி வச்சிடுறாங்க. ஏன்னா ஓ பேசினவே நாளைக்கு பேசலன்னு சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக. நீங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரியான ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்பொழுது நீங்க அதை ஃபோனில் வீடியோவை எடுத்து வச்சிருக்க வேண்டியது தானே. ஃபோட்டோஸ் மட்டும்தான் அதில் இருந்திருக்கு. எப்படின்னா தொங்கின மாதிரி ஃபோட்டோஸ் எதுவுமே இல்லை. நான் ஃபோட்டோஸ் கொஞ்சம் காமிக்கிறேன், அதுதான் இருந்திருக்கு. அங்கே பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கூரை கிடையாது. ஒவ்வொரு இப்படி இருக்கு இல்லையா, இந்த ஒவ்வொரு ஒரு வாஷ்ரூமாக இருக்கும், ஒவ்வொரு ஒரு செவராக இருக்கும். மேலே வந்து மேலே வந்து அந்த கூரை மாதிரி கிடையாது. ஆனால் ஒரு ஒரு இதில் வந்து ஒரு வரிசையில் ஒரு நாலு வாஷ்ரூம் இருக்கும். அதில் வந்து மேலே அந்த பிவிசி குழாய் இருக்கும், பட்டை மாதிரி இருக்கும். அதில் வந்து தலைப்பாகை வந்து சுற்றப்பட்டு இருக்கு. அதுதான் ஃபோட்டோஸ்ல இருக்கே ஒழிய அந்த பாத்ரூம் கொமட்குள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு பாட்டா வந்து அதுக்குள்ள காலில் போட்ட செருப்பு வந்து முக்கி போன மாதிரி ஒரு சீன் இருக்கு. கீழே ஏதோ ஒரு துண்டு மாதிரி இருந்திருக்கு. இந்த பாத்ரூமும் பிக்சர்ஸ் வெளியாக இருக்கு. ஆனா நீங்க அந்த இடத்துல தொங்குன மாதிரி கூட நீங்க போட்டோ வந்து எடுத்திருப்பது கூட எல்லாருக்கும் ஒரு தெளிவாச்சும் இருந்திருக்கு அந்த பையன். மத்தது அந்த பையன் அவன் பன்னெண்டு வயசு பையன், அவனுக்கு எட்டாது அங்க வந்து தூக்கு போடுறதுக்கு. இன்னொரு கேள்வி இருக்கு, என்ன தெரியுமா? காலையில அதிகாலையில நாலு மணிக்கு தலைப்பாகை எடுத்துட்டு யார் பாத்ரூமுக்குள்ள போவாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? யாராச்சும் நீங்க ஓதுற மாணவர்கள் வந்து அப்படி தலையில போடுற, நாமளே இஸ்லாம் வந்து தூய்மையை வந்து சொல்லி கொடுத்துருக்கு, சுத்தம் ஈமானினுடைய பாதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. தலையில போடக்கூடிய தலைப்பாகை யாராச்சும் வாஷ்ரூமுக்குள்ள நீங்க எடுத்துட்டு போவீங்களா? இப்ப அங்க வாஷ்ரூமுக்குள்ள அந்த தலைப்பாகை இருக்கு. கரெக்டா தலைப்பாகையில நீ போய் போடணும்னா காலையில நாலு மணிக்கு மனிதனுடைய மென்டாலிட்டி எப்படி தெரியுமா? நீங்க எவ்வளவு பெரிய நீங்க சோகத்துல இருந்தாலும், உங்களுடைய வீட்டுல யாராச்சும் ஒரு இறப்பு நிகழ்ந்தாலும், நீங்க நல்லா தூங்கி எழும்பி அதிகாலையில் நீங்க எந்திரிச்சீங்கன்னா உங்களுடைய மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். பழசெல்லாம் கொஞ்சம் நேரம் மறந்துருப்பீங்க, கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பீங்க. அப்ப நீங்க காலையில அந்த பையன் எந்திரிச்சு அவ்வளவு டென்ஷனோட போய் தூக்கு போட்டிருப்பான். இப்ப நீங்க மையத்துக்கு போகல, ஓதி கொடுத்த நான் மூணு பேரோட பேர் இருக்கு. அந்த பணிப்பாளர் வந்து ஒரு முஃப்தியினுடைய சகோதரராமா, அதுக்கப்புறம் அதனுடைய பிரின்சிபல் ஒருத்தர் இருக்காரு, அதுக்கப்புறம் உஸ்தாத் இருக்காரு ஓதி கொடுத்தவர். நான் ஏன் பேர் வந்து சொல்லலைன்னா, ஒருவேளை உங்க சைட்ல மிஸ்டேக் இல்லாம இருக்கலாம். ஆனா உங்க சைட்ல மிஸ்டேக் இருக்கு என்ன தெரியுமா? நீங்க சொல்லணும், நீங்க சொசைட்டிக்கு சொல்லணும். நீங்க நீங்க ஏன் அதனுடைய ஆய்வுகள், அதாவது போலீசார் வந்தா கூட முதல்ல நீதவான கூற்று வருவாங்க. அந்த இடத்துல குற்றம் சம்பவம் வந்து நடந்திருக்குன்னா வந்து பார்ப்பாங்க என்ன நடந்திருக்கு, போட்டோஸ் எல்லாம் பார்ப்பாங்க. இது எதுவுமே கிடையாது, தொங்கின மாதிரி எதுவும் இல்லை. ஆனா தொங்கப்பட்ட, அதாவது போடப்பட்ட அந்த கயிறு தலைப்பாக மட்டும் மேல இருக்கு அப்படிங்கிறது இங்க டவுட்டுக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்பதான் நடக்குது விஷயம். இந்த விஷயம் வந்து இவங்க போயிட்டு மோச்சரிக்கு போயிட்டு எடுத்து எல்லாம் அடக்கி எல்லாம் முடிஞ்சு மையத்துக்கும் வரல. அந்த மதரசாவினுடைய பணிப்பாளர் மட்டும் வந்திருக்காராமா, மத்தவங்க யாரும் வரலன்னு சொல்லப்படுது. இப்ப என்னன்னா இது வந்து ரொம்ப மிஸ்டீரிய மிஸ்டீரியஸான ஒரு டெத்தா இருக்கு. எப்படி நடந்துச்சு எல்லாரும் கேட்க தொடங்கிட்டாங்க. அது எப்படி காலையில அதிகாலையில எப்படி தூக்கு போடுவான் பையன், நல்லா தானே இருந்தான். சரி பையனுக்கு நான் சும்மா சொல்றேன், நீங்க குழந்தையினுடைய அப்பா அம்மா தாய் தந்தையர் பார்த்துட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய மனசை நோவடிக்க கூடாது, உங்களுடைய நீங்களே ரொம்ப கஷ்டத்துல இருப்பீங்க. சரி அவனுக்கு மென்டலி அப்செட்டா இருந்தா கூட அவனுக்கு கரெக்டா இது மாட்டி போட முடியுமா என்ன? அப்படிதான் அவன் போட்டிருந்தாலும் அப்படின்னா அவன் வீட்டுல கால் பண்ணி பேசியிருப்பானே. இங்க வந்து சில நேரத்துல நின் தலையில தொப்பி போடல, நான் வந்து சூ பெஞ்சான் அதனால அடிச்சுட்டேன் அப்படிங்கிறது தானே கடந்த லாஸ்ட் நடந்தது, காத்தான்குடி சம்பவத்துல நடந்தது. இப்போ சில பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கு, நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், மத்ரஸாக்கள்லையோ இல்லைன்னா வெறி வே வேற வேற இடங்கள்ல சில சில இடத்துல பழக்கங்கள் இருக்கு. எப்படின்னா ஆண்கள் வந்து அந்த மாணவர்களை அடிக்கிறது எப்படின்னா சுள்ளுண்டு கால்லையோ குச்சி கம்பாலேயோ இப்படி அடிக்க மாட்டாங்க. கையை எடுத்து இந்த பிடரி இருக்கு இல்லையா, பிடரி பிடரியில வச்சு இப்படி ஒரு அடி அடிப்பாங்க. அந்த அடி எப்படி இருக்கும் தெரியுமா? கரண்ட் பட்டா மாதிரி இருக்கும். அந்த அடியிலே சில நேரம் சாகிறதுக்குரிய வாய்ப்புகளும் இருக்கு, உடம்புல அது உயிர் போறதுக்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு அடி தான் சுருண்டுட்டு போய் விழுந்துருவாங்க. ஏன்னா இந்த இடம் ரொம்ப ஆபத்தான இடம், இந்த இந்த இடம் ரொம்ப ஆபத்தான இடம், அதான் யாருக்கும் தலையில அடிக்கிறது பிடிக்காது, இந்த இடத்துல அடிக்கக்கூடாது அப்படின்வாங்க. மென்டலி அப்செட் ஆகுவாங்க, மூளை கலங்கிரும். இந்த இடம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இடம். இப்போ என்ன பண்ணுவாங்க, சில பேருக்கு பழக்கம் இருக்கு, இங்க அடிக்க மாட்டாங்க, காலில் அடிக்க மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க, ஒரு அடி தான் இங்கே தான் அடிப்பாங்க. ஒருவேளை அப்படி அடிச்சா ஒருவேளை உயிர் போயிருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் செய்ய வழியில இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துக்கு. அப்ப நான் இப்படி அப்படி நடந்தேன்னு நான் சொல்ல வரல, எப்படியோ அந்த பையனுடைய உயிர் போயிருக்கு. அதுக்கப்புறம் அங்கே உள்ள டிஐஜி கிட்ட இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நேற்று வெளிமட பள்ளிவாசலுக்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடந்திருக்கு. நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புறேன், நீங்க நாங்க கால் எடுத்தோம் நீங்க ஆன்சர் பண்ணல, நிறைய மீடியாஸ் உங்களுக்கு கால் பண்ணிருக்கோம், நிர்வாகத்தினர் நீங்க ஆன்சர் பண்ணல. இப்ப இதை வந்து வச்சு ஏற்கனவே அந்த மதரசாவில் நிறைய பேர் அவங்களுடைய ஃபியூச்சருக்காக ஓதி ஓதிட்டு இருப்பாங்க, ஓதி கொடுத்த நன்மைகளும் உங்களுக்கு இருக்கும், அதுவும் பாதிக்கப்படக்கூடாது. இப்ப நீங்க கரெக்டா விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை மதரசாவினுடைய நிர்வாகத்துக்கிட்ட இருக்கு. அதனால க தயவு செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா இது உயிர் பாவம், பொல்லாத பாவம். இது இது வந்து இயற்கை மரணமா இல்லைன்னா என்ன நடந்துச்சுன்னு தான் இப்ப மிகப்பெரிய டவுட்டே. இப்ப அவங்களோட பேரண்ட்ஸே அதை தான் பேசியிருக்காங்க. எங்களுக்கு டவுட்டே, எப்படிப்பா நீங்க தொங்குனதை நீங்க காட்டவே இல்லையே, போட்டோ மட்டும் தானே எடுத்து வச்சிருக்கீங்க, எப்படி நம்புறது நாங்க உங்களை அப்படிங்கிறது. எப்படி இருந்திருக்கும் அந்த மாணவனை தொலைச்சவங்களுக்கு? என்ன பண்ணுறது? நான் ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் வாசிச்சேன். என்னன்னா, அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒரு இன்ஃப்ளூயன்சர் போட்ட வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பாவம் அந்த பிஞ்சு உசுறு எப்படி போச்சுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது இதெல்லாம் நினைக்கும் பொழுது. அதான் நான் ரொம்ப லேட்டாகி பேசுகிற காரணம் வந்து அவ்வளோ ஈஸியாக பேசி சொசைட்டியை குழப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் இதுக்கு பிறகு வந்து அமைதியாக இருக்கிறது அது சரியில்லை. இங்கே பாருங்கள், நியூஸ் வயர் போட்டிருக்கு, நியூஸ் now போட்டிருக்கு, சிங்கள ஊடகங்கள் போட்டிருக்கு, மடவல நியூஸ் போட்டிருக்கு, நிறைய நியூஸ் வந்து இதில் போட்டிருக்கு. இந்த கமெண்ட்டை பாருங்க, தலப்பா பிவிசி பட்டையில தொங்குது, அந்த மாணவனின் உடல் எடை அந்த பட்டை வந்து தாங்குமா? நம்ம சும்மா பட்டையில தொங்கினாலே பட்டை வந்து முறிஞ்சு விழுந்துரும். அப்போ அதுதான் எல்லாருக்கும் மிகப்பெரிய டவுட்டாக இருக்கு. இதுல வந்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தேன். அந்த தாயின் தாயும் வந்து பேசியிருந்தாங்க. தாயும் வந்து சொல்றாங்க எப்படின்னா, என்னன்னே தெரியல, நிர்வாகமும் எத்தனையோ தடவை நாங்களும் ஏழாம் தேதி அவங்க போனாங்களாம், மூணாம் தேதி பையன் மௌத்தா போயிட்டான், ஏழாம் தேதி போயிட்டு அவங்களும் நாலு கேள்வியை நாக்க புடுங்குற மாதிரி கேட்டு வந்திருக்காங்க. ஆனாலும் என்ன ஏன் வந்து அமைதியா இருக்கீங்க?
அப்படி கம்ப்ளைண்ட் வந்துச்சா?
எல்லாரும் அப்படி சாதுவான புள்ள.
ஆ சரி. அப்படி கம்ப்ளைண்ட் இப்ப பள்ளி நிர்வாகத்தாலையும் அப்படி இந்த மதரசா நிர்வாகத்தாலையும் உங்களுக்கு கம்ப்ளைண்டும் வரல, உங்களோட புள்ளையோட சைட்லயும் வரல.
இல்ல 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 இல்ல.
அப்ப அந்த புள்ள ஒரு ஒரு நல்ல சாந்தமான ஒரு எல்லாரோடையும் நல்ல முறையில எவரேஜா நடக்கக்கூடிய ஒரு புள்ள.
அமைதியான புள்ள.
ஆ சரி. அப்ப அந்த அந்த செக்ஷன்ல இந்த புள்ளைக்கு சூசைட் பண்ணிக்கொள்ள போகக்கூடிய எந்த தேவைப்பாடு ஒன்றும் இல்லை, ஒரு கவலை இல்லை.
தேவையும் இல்ல, தேவையும் இல்ல, அப்படி செய்யற புள்ளையும் இல்ல.
அப்ப இந்த சொல்ற பொய்ய பொருந்த செல்லணும்ன்ற மாதிரி இவங்க எந்த அடிப்படையில அவங்களோட புள்ள இதை தூக்கு மாட்டி இறந்துட்டுன்னு சொல்லி திடீர்னு சொல்லும் போது நீங்க அதை எப்படி நீங்க அந்த இடத்துல அதை நம்பிட்டு உடனே வந்துட்டீங்களா?
இல்ல, இப்படித்தானே எனக்கு தெரியும். முதல்ல எனக்கு தெரியும், எங்களை தான் கோல் வந்துச்சு, புள்ளைக்கு சோம் இல்ல வாங்கன்னு.
ஓ
ஓ, எனக்கு தெரியும் புள்ள மௌத்தான கதையெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு பகல் தான் தெரியும்.
ம் ம். உங்களுக்கு எத்தனை புள்ளமா?
அப்ப இவரைத்தான் வாங்க.
உங்களுக்கு எத்தனை?
எனக்கு மூணு புள்ள.
மூணு புள்ள. ஆ, இவர் வந்து எத்தனாவது?
ஓ, இவர் ரெண்டாவது.
ரெண்டாவது புள்ள. இவருக்கு மூத்த மூத்த மூத்தது மகளா மகனா?
ரெண்டாவது மூத்தது மகள், இவர் ரெண்டாவது, மத்தது மகன்.
சரி சரி. அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்க செய்யட்டும், அந்த பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளுக்கும் பரக்க செய்யட்டும், இது பொருந்திக் கொள்ளட்டும். இவரை அல்லாஹ் தாலா எடுத்துக்கொண்டான், அல்லாஹ் தந்தான், அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். ஆனால் உங்களோட பிள்ளைக்கான நீதி நிச்சயம் கிடைக்கும். இதை பார்க்கக்கூடிய மக்களும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிப்பாங்க.
எதுக்காக அமைதியா இருக்கீங்க? நீங்களாம் அமைதியா இருக்க கூடாது. நீங்களாம் அமைதியா இருந்துட்டு அமைதியா இருந்தீங்கன்னா திருப்ப மாணவர்கள் வந்து எப்படி சேர்ப்பாங்க? தயவு செஞ்சு சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. இல்லாட்டி அந்த பெரிய மதரசால சிசிடிவி காணொலிகள் இல்லையா? ஆம்பளைங்க இருக்கக்கூடிய மதரசாக்கள் தானே, போற டாய்லெட்டுக்கு போற வழியில அந்த வாசல் படிகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அதான் காத்தாங்குடியில நடந்ததே சிசிடிவி ஃபுட்டேஜே இன்னும் வெளியே வரல. என்னத்தையோ நானா உண்டு. நீங்கெல்லாம் இங்க மனுஷங்க கிட்ட தப்பிடலாம், மேல உள்ளவன் கிட்ட எல்லாம் தப்ப முடியாது. நல்லதோ கெட்டதோ, இயற்கையான மரணமோ இல்லைன்னா வந்து செயற்கையான மரணமோ, அவன் தற்கொலை பண்ணானோ இல்ல நான் வந்து எப்படி மௌத்தாகினாரோ எனக்கு தெரியல. இறைவன் அவருடைய கபருடைய வேதனை வந்து இல்லாமாக்கி அவருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற சுவர்க்கத்தை கொடுக்குறேன். நான் குர்ஆன் ஓதி ஒரு ஒரு ஆலிமாக போன கனவு கொண்ட கனவோட போன மாணவன் வந்து இப்படி நடந்திருக்கு. ஆனா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இறைவன் வந்து கொடுக்கணும். ஏன்னா இது இப்படியே தொடர்ந்துட்டு போகக்கூடாது. அதான் நாங்க சொல்ல வரோம். அது யாரா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நான் லாஸ்டா வைக்கிற ரிக்வெஸ்ட் என்ன தெரியுமா? மதரசாவினுடைய நிர்வாகத்தினர் தயவு செய்து மெயின் மீடியாவுக்கோ, இப்ப நீங்க ஒரு மீடியாக்காச்சும் கொடுங்க, இல்லைன்னா ஒரு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வச்சு கொடுங்க, இதான்ப்பா நடந்துச்சு இதான் நடந்துச்சுன்னு சொல்லுங்க. நீங்க அமைதியா இருக்கிறத பார்க்கும்போது எல்லாருக்கும் மிகப்பெரிய டவுட் வந்துட்டு இருக்கீங்க. இது சரியில்லை, சரியில்லை. உங்களுடைய மனசாட்சியே உங்களை வந்து உறுத்தும். இது கரெக்ட் கிடையாதுங்க. ஆண்டவனை வந்து பயந்துக்கோங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.